தமிழ்நாட்டுக்கு வந்து சோழருடைய பேரரசை நினைவுபடுத்தி சோழர்கள் நடத்திய போரையும் ஆபரேஷன் சிந்தூரையும் இணைத்து பேசியிருக்கிறார். நான் ஒரு வரலாற்று மாணவன், வரலாற்றை அறிந்த ஒரு எழுத்தாளன் என்ற முறையில் சொல்கிறேன். சோழ பேரரசு ராஜராஜன், ராஜேந்திர சோழன், இந்தியாவில் இருந்த ஒரு பேரரசு கடல் கடந்த வெற்றியை பெற்றதென்றால் அது சோழ பேரரசு மட்டும்தான். அந்த வெற்றிக்கு என்ன காரணம் தெரியுமா? ராஜராஜனோ ராஜேந்திர சோழனோ தான் நடத்திய எல்லா போரையும், தான் ஆரம்பித்த எல்லா போரையும் அவன்தான் முடித்தானே தவிர பக்கத்து நாட்டு மன்னன் முடித்து வைக்கவில்லை. மோடி துவங்கிய ஆபரேஷன் சிந்தூரை முடித்து வைத்தது அமெரிக்க அதிபர் trump என்பதை இருபத்தைந்து முறை சொன்னார். ராஜராஜன் ஆரம்பித்த போரை பக்கத்து நாட்டு மன்னன் முடித்ததாக சொல்லியிருந்தால் முதலில் அவன் கதையை முடித்திருப்பான் ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும்.
நான் என்ன சொல்கிறேன், மத்திய அரசாங்கம் தொல்லியல் துறை என்ன சொல்கிறேன், முதல்ல கீழடி ஆய்வெல்லாம் நடத்தினது யார்? நீங்களா? Central government, A S I. அதனால் அதில் இப்போ மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு, அதன் கண்டுபிடிப்புகள் எப்போவுமே நீங்கள் ஆவணப்படுத்தாமல் ஒரு அரசாங்கம் வெளியிட முடியாது. அதுக்கான நேரம் தான். அதுக்கு இந்த வெங்கடேசனுக்கு என்ன வந்து என்ன வெங்கடேசன், சூனா வெங்கடேசன். இந்த சூனா வெங்கடேசனுக்கு ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னு எனக்கு தெரியல.
இல்ல, அவர் அமர்நாத் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ணாவோட அறிக்கை வந்து அவர் ம்.
அவருக்கு சொந்தக்காரர், தன்னோட சொந்தக்காரர் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தலையிட்டவர். I charge him. Is he not your relative? Let Venkatesan come out. என்ன நக்கலா போச்சுன்னு கேட்குறேன் நான். தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த ஒரு பிரதமரை தமிழ் இந்தியாவிலேயே கம்யூனிஸ்ட் இருக்கிறது ஆறு சீட்டு தான், நாலு திமுக போட்ட நான் சொல்ல என் வார்த்தை இல்லை, நம்ம ரோட் சைடு பாரதியா ஆர்எஸ் பாரதி ஏற்கனவே சொல்லியிருக்கார். என்ன அந்த பிச்சையில் வந்துட்ட நீங்கள் நாலு பேர், ராஜஸ்தானில் ஒருத்தர், கேரளாவில் ஒருத்தர், ஆறு தானே இடதுசாரியே இந்தியாவில். இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலில் கூட கருத்து கணிப்பில் என்ன வருது, பிஜேபி ஆட்சிக்கு வரும், ரெண்டாவது திரிணாமுல் வரும். கம்யூனிஸ்டுக்கு ஒரு எம்எல்ஏயாவது கொடுத்துருக்காங்களா? இல்லை. நீங்கள்லாம் செல்லா காசு. அந்த செல்லா காசு வெங்கடேசன் இங்கே பேச வேண்டாம். சு வெங்கடேசன் அதானோ, I don't know.
தமிழ்நாட்டுக்கு வந்து சோழருடைய பேரரசை நினைவுபடுத்தி சோழர்கள் நடத்திய போரையும் ஆபரேஷன் சிந்தூரையும் இணைத்து பேசியிருக்கிறார். நான் ஒரு வரலாற்று மாணவன், வரலாற்றை அறிந்த ஒரு எழுத்தாளன் என்ற முறையில் சொல்கிறேன். சோழ பேரரசு ராஜராஜன், ராஜேந்திர சோழன், இந்தியாவில் இருந்த ஒரு பேரரசு கடல் கடந்த வெற்றியை பெற்றதென்றால் அது சோழ பேரரசு மட்டும்தான். அந்த வெற்றிக்கு என்ன காரணம் தெரியுமா? ராஜராஜனோ ராஜேந்திர சோழனோ தான் நடத்திய எல்லா போரையும், தான் ஆரம்பித்த எல்லா போரையும் அவன்தான் முடித்தானே தவிர பக்கத்து நாட்டு மன்னன் முடித்து வைக்கவில்லை.
மோடி துவங்கிய ஆபரேஷன் சிந்தூரை முடித்து வைத்தது அமெரிக்க அதிபர் trump என்பதை இருபத்தைந்து முறை சொன்னார். ராஜராஜன் ஆரம்பித்த போரை பக்கத்து நாட்டு மன்னன் முடித்ததாக சொல்லியிருந்தால் முதலில் அவன் கதையை முடித்திருப்பான் ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும்.
நான் என்ன சொல்கிறேன், மத்திய அரசாங்கம் தொல்லியல் துறை என்ன சொல்கிறேன், முதல்ல கீழடி ஆய்வெல்லாம் நடத்தினது யார்?
இருக்கார் மதுரை எம்பி.
நீங்களா? Central government, A S I. அதனால் அதில் இப்போ மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு, அதன் கண்டுபிடிப்புகள் எப்போவுமே நீங்கள் ஆவணப்படுத்தாமல் ஒரு அரசாங்கம் வெளியிட முடியாது. அதுக்கான நேரம் தான். அதுக்கு இந்த வெங்கடேசனுக்கு என்ன வந்து என்ன வெங்கடேசன், சூனா வெங்கடேசன். இந்த சூனா வெங்கடேசனுக்கு ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னு எனக்கு தெரியல.
இல்ல, அவர் அமர்நாத் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ணாவோட அறிக்கை வந்து அவர் சூப்பர்.
அவருக்கு சொந்தக்காரர்,
ம்.
தன்னோட சொந்தக்காரர் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தலையிட்டவர். I charge him. Is he not your relative? Let Venkatesan come out. என்ன நக்கலா போச்சுன்னு கேட்குறேன் நான். தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த ஒரு பிரதமரை தமிழ் இந்தியாவிலேயே கம்யூனிஸ்ட் இருக்கிறது ஆறு சீட்டு தான், நாலு திமுக போட்ட நான் சொல்ல என் வார்த்தை இல்லை, நம்ம ரோட் சைடு பாரதியா ஆர்எஸ் பாரதி ஏற்கனவே சொல்லியிருக்கார். என்ன அந்த பிச்சையில் வந்துட்டு நீங்கள் நாலு பேர், ராஜஸ்தானில் ஒருத்தர், கேரளாவில் ஒருத்தர், ஆறு தானே இடதுசாரியே இந்தியாவில். இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலில் கூட கருத்து கணிப்பில் என்ன வருது, பிஜேபி ஆட்சிக்கு வரும், ரெண்டாவது திரிணாமுல் வரும். கம்யூனிஸ்டுக்கு ஒரு எம்எல்ஏயாவது கொடுத்துருக்காங்களா? இல்லை. நீங்கள்லாம் செல்லா காசு. அந்த செல்லா காசு வெங்கடேசன் இங்கே பேச வேண்டாம். சு வெங்கடேசன் அதானோ, I don't know.